அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 3ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 20ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, சஷ்டி திதி, வளர்பிறை. குழந்தை பிராப்தம் ஏற்படவில்லை, குழந்தைக்காக ரொம்ப ட்ரை பண்றோம், ஏன் குழந்தை நல்லா இருக்கணும், நல்ல சீட்டு கிடைக்கணும், மெரிட்ல கிடைக்கணும், நீட்ல கிளியர் பண்ணணும், இந்த மாதிரி எது இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய சஷ்டி விரதம். மத்தியானம் சாப்பிடக்கூடாது. முடிஞ்சதுன்னா ஹோல் டே சாப்பிடாம இருக்கலாம், இல்லைன்னா அட்லீஸ்ட் மத்தியானம் மாதிரி சாப்பிடாம இருக்கலாம். உபவாசம் செய்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வதன் மூலியமா உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டா, முதல் ராசி லக்னம் தனுசு, இரண்டாவது கும்பம், மூன்றாவது துலா. யாருக்கெல்லாம் நல்ல பணம் வரும், குடும்பத்துல நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய ராசிகள்னு கூட சொல்லலாம். ரிஷபம், Magaram, Kanni. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னா மேஷம், Simmam.
யாருக்கெல்லாம் புதுசா ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்பட போறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல மீனம், Kadagam, விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுக்கும் இருக்க போகுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சிஸ்டம், ஐடி, டேட்டா சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட கலைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகளை பத்தி ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை இந்த நாள் நீங்க மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய நாளா இருக்கப்படுது. அது நல்ல தகவலா இருக்கும், சந்தோஷமான விஷயம் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஈஸியா பேசி மகிழக்கூடிய நாள். நிறைய சந்தோஷத்தை குழந்தைகளோட பகிர்ந்துக்கிறது, அதே மாதிரி உங்க ஃபேமிலிக்குள்ள பகிர்ந்துக்கிறது, அதனால ஒரு சந்தோஷம், அதனால ஒரு வெற்றி. எல்லாருக்கும் அப்படி நடக்குமானா நடக்காது. ஆனா உங்களுக்கு நடக்குமானா தாராளமா நடக்கும். எல்லா விதமான சந்தோஷங்களையும் அள்ளித்தரக்கூடிய பிரம்மாண்டமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கும். நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த முடிவு பண்ணது கண்டிப்பா முடியும். பெரிய ஏற்றம், அபாரமான வெற்றி, செயல்திறன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. அதுவும் இன்றைய நாள் வந்து நீங்க பயங்கரமான ஒரு வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும், தொழில் மாற்றங்கள் கொடுக்கும். குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. மெயினாக எலக்ட்ரானிக்ஸ், படிப்பு, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏதாவது செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு பயண சீட்டுகள், அதாவது டிக்கெட் வாங்குற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள், சுபவிரயங்கள் செய்யக்கூடிய நாளாக மாறப்படுது. காஞ்சி மகாபெரியவரை மனசார வணங்குங்க. ராசியான நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெருத்த லாபம், கனமான லாபம்.
இதுக்கு மேல வந்து நம்ம பிளான் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு லாபங்கள் கொடுக்கும். அதெல்லாம் மற்றவங்கனால பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள். ஏன் லாபம் அடையும்? நண்பர்கள் மூலியமா அந்த லாபம், நம்ம செய்த நல்ல காரியங்கள் மூலியமா லாபம், இப்படிலாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல மாற்றம், எந்த இடையூறுகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கும். ஒரு விஷயத்த நீங்க குறி வச்சீங்கன்னா அதை முடிக்காம விட மாட்டீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பெருமிதத்தை கொடுக்கக்கூடிய, ப்ரைட் அண்ட் பிரஸ்டீஜை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய நாள். தெய்வீக எண்ணங்கள், ஆன்மீக எண்ணங்கள், சக்தி, இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். ஸோ இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேற்று சாப்பிட்டது அஜீரண கோளாறு டிஸ்டர்ப் பண்ணும். முக்கியமான முடிவுகள் இதெல்லாம் நீங்க சொல்லும் பொழுது சின்ன சின்ன கெட்ட பேர் வர்ற மாதிரிலாம் இருக்கலாம். சம்டைம்ஸ் கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகிட்ட நட்பு பாராட்ட வேண்டும். கோவப்படுறதெல்லாம் வேணாம். அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபம், பெரிய சந்தோஷம், எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றி, மன நிம்மதி, இது எல்லாமே இருக்கப்படக்கூடிய நாள். எல்லா விதங்களிலும் சந்தோஷம் கொடுக்கும். அமேசிங்கான நாள். இன்ஃபேக்ட் உங்களால உங்க மனைவிக்கு, உங்க மனைவினால உங்களுக்கு, கல்யாணம் ஆகலைன்னா மற்றவங்கனால உங்களுக்கு, உங்களால மற்றவங்களுக்குன்னு சொல்லி மாறி மாறி நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் கல்யாணம்லாம் நிச்சயார்த்தம் பண்ணக்கூடிய பிளானிங்லாம் ஓடின்னு இருக்கும். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு பேசிக் லெவல் ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மிக முக்கியமான பொறுப்பு நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரியும் வரும். அதை நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இந்த கடன் இருக்கும்னா அந்த கடன்லாம் ஓரளவுக்கு அடையக்கூடிய பிராப்தம் இருக்கு. வேலை நிமித்தமான ஒரு குட்டி பயணம் இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். மார்க்கெட்டிங் செய்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். முக்கியமான வழிபாடுகள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ஆடல் பாடல் கச்சேரி மந்திர உச்சாடனங்கள் இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல ஒரு முக்கியமான நல்ல தகவல் உங்க ஃபேமிலியை பத்தி உங்களை பத்தி சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். ஹெல்த் நல்லா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மற்றவங்களோட விஷயங்களை பத்தி கரெக்டா நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய நாள். ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். பிளான் பண்ணா அந்த காரியம் ஜெயிக்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களால எல்லாத்தையுமே சாமர்த்தியமா எடுத்து செய்து ஜெயிக்க முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோணு கொண்டு. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.